குமரியில் மாவட்ட ஆட்சியர் பெயரில் போலி கடிதம், ஒருவர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் பள்ளி உள்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கடந்த சில மாதங்களாக மாணவர்களுக்கான விழிப்புணர்வு திரைப்படம் வெளியிடப்போவதாகவும், அதற்கு குமரி மாவட்ட கலெக்டர் அழகு மீனா அனுமதி அளித்திருப்பதாகவும், இதற்கு ஒரு மாணவரிடமிருந்து ரூபாய் பத்து வசூலிக்க வேண்டும் எனக் கூறி அதற்கான டிக்கெட்டுகளையும் வழங்கியுள்ளார். மேலும் கலெக்டர் அனுமதி அளித்ததாக கூறி வழங்கியிருந்த கடிதத்தில் கலெக்டர் அழகுமீனா பெயரில் போலியாக கையொப்பமிடப்பட்டிருந்தது. மேலும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலக அரசு முத்திரைகளையும் போலியாக தயாரித்து தவறாக பயன்படுத்தியுள்ளனர். மேலும் அவர்கள் பள்ளிகளில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு திரைப்படத்தை காட்டி கட்டணமும் வசூலித்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அதிகாரி ஜான் ஜெகத்பிரேட் நேசமணி நகர் காவல் சம்பந்தப்பட்ட நபர் மீது புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் நேசமணி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பள்ளியில் பணத்தை வசூலித்தது நாகர்கோவிலை அடுத்த என்ஜிஓ காலனி பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான சரவணகுமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து நேசமணி நகர் போலீசார் நேற்று சரவணகுமாரை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் உறவினர் ஒருவர் மூலம் சென்னையில் இருந்து சிலர் தன்னை தொடர்பு கொண்டனர் எனவும், தங்கள் அனுப்பி வைக்கும் கடிதத்தின் அடிப்படையில் பள்ளிகளுக்கு சென்று பணம் வசூல் செய்து தருமாறு கூறியதைத் தொடர்ந்து அந்த கடிதத்தைக் கொண்டு மொத்தம் இருபத்து ஐந்து பள்ளிகளில் மொத்தம் அறுபத்தைந்தாயிரம் வரை வசூல் செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதில் தனக்கு ஐந்தாயிரம் மட்டும் கொடுத்தனர் எனவும், இது மோசடி கடிதம் என்பது தனக்கு தெரியாது எனவும் வாக்குமூலம் அளித்தார். இதையடுத்து அவரை நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக திருவண்ணாமலையைச் சேர்ந்த மேலும் ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாகவும், அவரை பிடிக்க தனிப்படை போலீசார் அங்கு விரைந்துள்ளதாகவும் நேசமணி நகர் போலீசார் தெரிவித்துள்ளனர்.